வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ASTRO POORNA, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சனி வக்ர நிலை அடையும் போது கிடைக்கக்கூடிய பலன்களை பார்த்துட்டு இருக்கிறோம். அதனுடைய வரிசையில கடகராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ரகதி அடைய போறாரு. ஒரு சின்ன சின்ன சந்தேகங்கள் எல்லாருக்குமே இருக்கு. சனி வக்ர நிலை அடையும் போது எப்படி இருக்கும், ஏதாவது பாதிப்பை கொடுக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகங்கள் எல்லாருக்குமே இருக்கு. அதை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல தெளிவா சொல்ல போறோம். அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நீங்க பார்த்துட்டே வந்துட்டு இருக்கிறீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்த நிகழ்வுகள் உங்களுக்கு அது வந்து ஒவ்வொரு கோச்சார நிலவரப்படி என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுது அப்படின்றத என்னுடைய பதிவுகள் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ஆன்மீக பரிகாரம்ன்ற ஒரு விஷயம் என்னுடைய பதிவுல முக்கியமா இடம்பெற்றிருக்கும். ஏன்னா இப்ப எல்லாருமே கோயிலுக்கு போறீங்க, எல்லாருமே தெய்வ வழிபாடு பண்றீங்க. ஆனா எந்த கோயிலுக்கு போறீங்க, எந்த சாமியை வழிபாடு பண்றீங்கன்றது உங்களுக்கே தெரியாது. இப்போ முருகன் கோயில்ல போய் போய் நின்னுக்கிட்டு அப்பா தெய்வமே பிள்ளையாரப்பா அப்படின்னு போய் நீங்க சாமி கும்பிட தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்குமே ஒரு ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்கு. எங்க எந்த கோயிலுக்கு போறோம், ஏதோ குடும்பத்தை கூட்டு போறோம், வெளியில போகணுன்றதுக்காக கோயிலுக்கு போறோம் மேடம், நாங்க இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணுன்றதுக்காக நாங்க கோயிலுக்கே போல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் நிறைய பேர் நிறைய பேர் இருக்கிறீங்க. அதனால ஒவ்வொரு தெய்வ வழிபாடும் கோச்சார நிலவரப்படி எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவைன்றதை நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லியிருப்போம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடகராசி அன்பர்கள் பாசத்தில் சிறந்தவர்கள், நேர்மையில் சிறந்தவர்கள், படிப்பில் சிறந்தவர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா பேசுவதிலும் சிறந்தவர்கள், மிக அதிகமாக நளினமாக மற்றவர்களை கவரும் வகையில் பிறந்தவர்கள் தான் இந்த கடகராசி நண்பர்கள். இந்த கடகராசி நண்பர்களுக்கு ஒரு உகந்த வேலை என்னன்னா மார்க்கெட்டிங் உத்தியோகம். இந்த கடகராசி நண்பர்கள் நீங்க இது வரைக்கும் மார்க்கெட்டிங் உத்தியோகம் பண்ணலையா, அதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க, அதுவே உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும். அந்த மார்க்கெட்டிங் உத்தியோகத்துல இருக்கிறவங்க முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசியை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. எப்படி அந்த கடகராசி வந்து சந்திரனுக்கு அதிபதி, அந்த சந்திரன்றது அழகா இருக்கும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் காணாம போயிடும், எங்க இருக்குன்னே தெரியாது. அதே மாதிரி தான் இந்த கடகராசி அன்பர்களும் நல்லா அழகா பேசி பொருளை வித்துருவாங்க. பொருளை வித்ததுக்கு அப்புறம் ஆளே இருக்க மாட்டாங்க. அதுதான் மார்க்கெட்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு தொ ட்ரிக்ஸே. அந்த ட்ரிக்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வைத்து இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த கடகராசி அன்பர்கள். இந்த மாதிரியான அந்த கடகராசி அன்பர்களுக்கு, மேடம் நீங்க நல்லா பேசுறீங்க மேடம், ஆனா நாங்க படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும். டெய்லி ஆனா கடன் பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, இப்படி டெய்லி பாத்தீங்கன்னா எங்களுக்கு எங்கேயோ ஏதோ ஒரு நரகத்துல வாழ்க்கிற வாழ்க்கை வாழ்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் முன்னாடி நின்று பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய த அன்பான வணக்கங்கள். அடுத்து அந்த கடகராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க ஒன்றும் கவலையே படாதீங்க. உங்களுக்கு கடன் இருக்கு, உங்களுக்கு வாழ்க்கையில பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களால பெற்றோர்களோடு சேர்ந்து வாழ முடியல, இப்படியெல்லாம் நிறைய ஒரு துக்கங்களை நீங்க அனுபவிச்சு வந்துட்டு இருக்கிறீங்க. கவலையே படாதீங்க. இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு வருஷம்தான் உங்களுக்கு உண்டான வாழ்க்கை ஃபுல்லாவே மாறிடும். ஐயோ இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு போயிட்டீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. அந்த கால கிரகங்கள், கால சக்கரங்கள் சுழல சுழல தான் உங்களுடைய வாழ்க்கை சுக்கு சக்கரமும் சுழலிட்டே இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையும் மாறும், உங்களுக்கும் ஒரு வாழ்க்கை வரும். உங்களை இன்னைக்கு யாரெல்லாம் ஏளனமாக பேசினாங்களோ, ஏன்னா உங்களை பேசாதவர்கள் யாருமே கிடையாதுங்க. பெற்றெடுத்த பெற்றோர்கள்ல இருந்து இப்போ நீங்க பெற்றெடுத்த குழந்தைகள் வரைக்கும் உங்களை பேசாதவர்கள் யாருமே கிடையாது. அந்த அளவிற்கு இந்த கடகராசி அன்பர்கள் வாழ்க்கையில ஒரு தியாகம் மட்டுமே வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிற அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையை தியாகத்தை மட்டுமே செய்து வந்திருக்கின்றீங்க. அந்த தியாகத்திற்கு உண்டான ஒரு மதிப்பும் மரியாதையும் வெகு தூரத்துல இல்லை, ஒரு மிக அதிக ஒரு ஒரு பக்கத்துலயே இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால கொஞ்சம் போராடுங்க. போராடிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ஒரு கரையை கடக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும். எவ்வளவோ போராட்டங்களை, இயற்கை சீற்றங்களை கடந்து வந்த மாதிரி நீங்க கடல்ல தத்தளித்துட்டு வந்துச்சு வந்துட்டு இருக்கிறீங்க. அந்த கரை பக்கத்துல தான் இருக்கு. இன்னும் போராடுங்க. கண்டிப்பா உங்களுடைய முயற்சி வெற்றியை க தரக்கூடிய ஒரு முயற்சியா இருக்கும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி சனி பகவான் வக்ர நிலை அடைகிறார். இந்த வக்ர நிலை அடைந்த சனி பகவான் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை அந்த வக்ர நிலையிலேயே இருக்கிறார். பதினாறாம் தேதி தான் தன்னுடைய நிலையை இயல்பு நிலைக்கு மாற்றுகிறார். கிட்டத்தட்ட மூன்றரை மாதங்கள் இந்த சனி பகவான் கடகராசி அன்பர்களுக்கு வக்ர நிலையில இருக்கும்போது அவருடைய ஏழாம் இடத்தையும் செயல்படுத்த போகிறார். அஷ்டமத்துல இருக்கக்கூடிய அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி ஏழாம் இடத்துலையும் உங்களுக்கு சேர்த்து அந்த செயல்பட வைக்கும்போது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தொழில் சம்பந்தமான சில முன்னேற்றங்கள் வரும். தொழில்ல நிறைய ஒரு தேக்க நிலைகள் அதிகமாக இருக்கு இந்த கடகராசி என்பர்களுக்கு. இப்படிப்பட்ட இந்த கடகராசி என்பர்களுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகள் வாய்ப்புகளே இல்லாம இருப்பீங்க. எந்த ஆர்டர்ஸும் வரல. எவ்வளவோ ஒரு ரெஃபரன்ஸ் மூலமாகவும் நீங்களும் நிறைய ஒரு முயற்சிகள் செய்துக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனாலும் அந்த வாய்ப்புகள்ன்றது உங்களுக்கு வரவே இல்லை. இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் வருவதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, அடுத்து சுரங்கத்துல வேலை செய்கிறவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் டிச்லெல்லாம் வேலை செய்கிறவங்க, கார்பரேஷன்ல வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரியான ஒரு வேலை செய்யக்கூடிய அந்த கடகராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு லாபகரமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். ஏன்னா இது நாள் வரைக்கும் நீங்க செய்த ஒரு தொழிலுக்கோ சரி, ஒரு வருமான ஒரு வேலைக்கோ சரி சிற சிறப்பான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்காது. எவ்வளவோ கீழ்நிலைக்கு சென்று நீங்க வேலை செய்றீங்க, ஆனாலும் அதற்குண்டான ஒரு எந்த விதமான ஒரு அங்கீகாரமும் கிடைக்காம தான் இருந்திருக்கிறீங்க. அதே சமயம் அங்கீகாரம் தான் கிடைக்கல மேடம், அட்லீஸ்ட் வருமானமாவது பார்த்தோம் அதுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த சனி வக்ர நிலை அடையும் போது உங்களுக்கு அதற்குண்டான வருமானங்கள் எல்லாமே கிடைக்கும். சில பேருக்கு அரசாங்கத்துல வேலை செய்யறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த கார்பரேஷன்ல வேலை செய்கிறவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா அதில் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்கிறீங்களா அவங்களுக்குலாம் வருமானமே அதாவது சம்பளமே கொடுக்காம இருந்திருப்பாங்க ஆறு மாத காலமாக. அது எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த சனி வக்ர நிலை கடகராசி அன்பர்களுக்கு. இந்த கடகராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் களத்திர ஸ்தானத்திற்குரியவர், அடுத்து அஷ்டமாதிபதியும் கூட. ஜென்ரலாவே பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு சனி பகவான் களத்திர ஸ்தானாதிபதி, அஷ்டமாதிபதி. அந்த களத்திர ஸ்தானாதிபதியும் ஆகப்பட்ட அந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த கா கடந்த ஒரு ஆறு மாத காலமாக குடும்பத்துல நிறைய விரிசல்கள் வந்திருக்கும். ஏதோ ஒண்ணு சொல்ல போய் அது ஒரு பெரிய பிரச்சனையா வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த குடும்பத்துல இருந்து பிரிஞ்சு வரக்கூடிய அளவிற்கு அந்த குடும்பத்துல நிறைய பிரிவினைகள் வந்திருக்கும். அப்படியே எந்த வித பிரச்சனையும் இல்லை அப்படின்னா கூட குழந்தை பிறப்பு சம்பந்தமான ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்திருக்கும். அது ரீதியாக நீங்க அந்த வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு நபராக தான் இருந்திருப்பீங்க இந்த கடகராசி அன்பர்கள். இந்த பிரிவினை ரொம்ப ஒரு இதெல்லாம் கிடையாது, பெர்மனன்ட்லாம் கிடையாது, டெம்பரவரியான ஒரு பிரிவினை தான். அதனால இதை பத்தி நீங்க ரொம்ப வருத்தப்பட வேண்டாம் கட கடகராசி அன்பர்கள். உங்களுக்கு உங்களுடைய பார்ட்னர்ஸ், அதாவது உங்களுக்கு உண்டான கணவரோ மனைவியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ண பண்றவங்களா தான் இருப்பாங்க. எந்த நேரத்திலையும் எந்த இடத்துலையும் உங்களை விட்டு கொடுக்காத நபர்களாக தான் இருப்பாங்க. அதனால தைரியமா இருங்க. உங்களுக்கு இது பெரிய அளவுல ஒரு பிரச்சனையை கொண்டு போய் கொடுக்காது. இன்னும் ஒரு ஆறு மாத கால அளவிற்கு உங்களுக்கு இந்த குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. கடகராசி அன்பர்கள் வேலை செய்யறவங்க, உத்தியோகத்துல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகம் தான் முதல்ல சொல்லணும். கடகராசி அன்பர்களுக்கு அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு ஆஹ் என்ன சொல்றது நன்மைகள் நடக்கலான்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருஷமாக அந்த அரசாங்கத்துல வேலை பார்க்குறீங்க. ஆனாலும் உங்களுக்கு உண்டான ஒரு பதவி உயர்வு, உங்களுக்கு கீழே இருக்கிறவங்கெல்லாம் பதவி உயர்வு வந்தாச்சு, ப்ரமோஷன் வந்தாச்சு, அடுத்து பார்த்தீங்கன்னா நினைத்த இடத்துல டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறீங்க. ஆனாலும் உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் எதுவுமே வரல. உங்க மேலதிகாரிகள் உங்களை எப்போதுமே போட்டு கொடுக்கும் நபராக தான் இருக்கிறாங்க. நீங்க என்னதான் வேலை அவருக்கு ஒரு சாதகமா செஞ்சு கொடுத்தாலும் அதை ஒரு பாதகமாக சொல்லக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறாங்க இந்த கடகராசி அன்பர்களுக்கு. இந்த சனி வக்ர நிலை பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் மாறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அரசாங்கத்துல இது வரைக்கும் வேலை செய்தவர்கள் அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட்டா இது வரைக்கும் எப்படி இருந்தாங்களோ உங்களுக்கு ஒரு எதிர்மறையாக இருந்திருப்பாங்க.
இப்போ அப்படியே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க இந்த கடகராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்துல தனியார்ல வேலை செய்யறவங்களா இருந்தீங்கன்னா அந்த தனியார்ல வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு, கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல கொஞ்சம் என்ன சொல்றது, ஒரு சிரமம் அதிகமாக இருக்கும். அங்க இங்கன்னு வெளியில போக சொல்லுவாங்க, அலைக்கழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இது நாள் வரைக்கும் உட்காந்து வேலை செஞ்சிருப்பீங்க. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாச காலமா பார்த்தீங்கன்னா நீங்க போய் அங்க போய் பார்த்துட்டு வாங்க, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்ல போய் பார்த்துட்டு வாங்க, அடுத்து ஆடிட்டர் ஆஃபீஸ்ல போய் பார்த்துட்டு வாங்க, இப்படி உங்களை அலக்களிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதுக்கெல்லாம் எந்த கவலையும் படாதீங்க. கண்டிப்பா இந்த மூன்றரை மாதங்கள் இந்த தனியார் உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு அதுல அதுல ஒரு சின்ன சிரமங்கள் இருந்தாலும் அதற்கு உண்டான ஒரு வெகுமதி கண்டிப்பா கிடைக்கும். நீங்க எங்கெல்லாம் வெளியில போறீங்க, நீங்க எப்படிலாம் வேலை செய்யறீங்க அப்படின்றத ஒரு பார்க்கறதுக்காக தான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வேலையை கொடுக்குறாங்க. அதை நீங்க கவனத்தோடையும் ஒரு கான்சன்ட்ரேஷனோடையும் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த மூணு மாதம் கழிச்சு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு இருக்கு, வருமானம் கண்டிப்பா இருக்கு இந்த கடகராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல கடகராசி என்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை கண்டிப்பா நீங்க அதை ஒரு பெரிய அளவுல ஆக்காம, சில பேருக்கு பாத்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துலயே பாத்தீங்கன்னா உங்களுடைய மேலதிகாரிகள் உங்ககிட்ட ரொம்ப ஹார்ஷா பேசுவாங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு தன்மையை நீங்க இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா உங்ககிட்ட ரொம்ப ஹார்ஷா பேசுவாங்க. உங்களை பார்த்தாலே அவங்களுக்கு கோபம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதெல்லாம் ரொம்ப பொருட்படுத்தாம இந்த மூன்றரை மாதத்தை கழிச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த பதவியில அந்த உத்தியோகத்துல எந்த பிரச்சனையும் வராது. இல்ல அவங்க ரியாக்ஷன் கொடுக்கும்போது நீங்க தேவையில்லாம கோவப்பட்டோ இல்ல தேவையில்லாத ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா அடுத்த நிமிஷமே உங்களுக்கு வேலை பறிபோகக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கு கடகராசி அன்பர்களுக்கு, வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு. அதனால மிக ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா இந்த கடகராசி அன்பர்கள் இந்த மூன்றரை மாதம் கழிச்சு உங்களுக்கு பிரச்சனைகள் அடுத்தடுத்து குறையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த கடகராசி அன்பர்கள் நீங்க செய்ய வேண்டிய வேலை தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மட்டுமே. இந்த சனி வக்ர நிலை அடையும் போது எல்லா ராசி அன்பர்களுக்கும் குலதெய்வ வழிபாடு தான் முக்கியமா நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த குலதெய்வ வழிபாடை இந்த காலகட்டத்துல நீங்க எப்படி பண்ணணும், மரபு மாறாம அங்க இருக்கக்கூடிய அந்த வழிபாடு மாறாம நீங்க பண்ணணும். இல்ல எனக்கு எங்க வீட்டு பக்கத்துலயே ஒரு தெய்வம் இருக்கு, அதை தான் நான் குலதெய்வத்தைய குலதெய்வமா நினைச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்லாம் இல்லை. உங்களுக்கு என்ன குலதெய்வமோ அதை தேடி கண்டுபிடிச்சு நீங்க வழிபாடு செய்யக்கூடிய முறையை பாருங்க. இல்ல உங்களுக்கு குலதெய்வம் தெரியலையா, உங்களுடைய குலதெய்வம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வேலையெல்லாம் பாருங்க. உங்க ஜாதகப்படியே குலதெய்வம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதனால அதற்குண்டான நடவடிக்கைகள்லாம் நீங்க எடுங்க. குலதெய்வ வழிபாடு என்பது இந்த சனி வக்ர நிலையில இருக்கும்போது மிக ஒரு சிறப்பான ஒரு வழிபாடாகும். அந்த வழிபாடை செஞ்சுட்டீங்கன்னா அடுத்து அந்த இயல்பு நிலைக்கு வரும்போது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் எல்லாமே அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த kadagam rasi என்பர்களுக்கு. இந்த இது நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னாலும் சரி, அடுத்து நான் கலந்தாய்வு கொடுத்துட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு அதாவது எனக்கு குடும்பத்திற்கு உண்டான எந்த ஒரு வழிகாட்டுதலும் இல்லை, என்னுடைய பேரண்ட்ஸ் இல்லை, நான் தனிமரமாக தான் இருந்து என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு அத்தியாயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு பணம் சம்பந்தமாகவும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமாகவும் சரி, அடுத்து கல்வி சம்பந்தமாகவும் சரி, குடும்பம் சம்பந்தமான சரி, ஜோதிட ரீதியாக கவுன்சிலிங் கவு கலந்தாய்வு கொடுத்துட்ருக்கிறேன். அதையும் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.